ஐந்து கரத்தனை ஆணை முகத்தினை இந்தின் இளம்பிறை போல் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றன. வணக்கம். மார்கழி மாத ராசி பலன்கள் கன்னி ராசிக்காரங்களுக்கு பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதிமூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு மாத காலங்கள். இந்த காலகட்டத்தில் கோச்சார ரீதியாக கிரகங்கள் கன்னி ராசிக்காரங்க உங்களுக்கு வந்து எதை போன்ற ஒரு பலாபலன் தரப்போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கன்னி ராசி, கன்னி ராசியோட அதிபதி வந்து புத பகவான். உங்களுடைய ராசி அதிபதியான புத பகவான் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்திலிருந்து இந்த மாதத்தை தொடங்குறார். மூன்றாம் இடம் என்பது வந்து அந்த அளவுக்கு சிறப்பான இடம் கிடையாது. அந்த இடத்தினுடைய அதிபதியும் நண்பர் கிடையாது. அப்போ எடுக்கக்கூடிய முயற்சிகள் இதெல்லாம் கொஞ்சம் காலதாமதமாகும். இந்த மாதத்தின் முற்பகுதியில் இந்த காலதாமதங்கள் நல்லாவே தெரியும். பிற்பகுதியில் வந்து நீங்கள் முயற்சிக்கக்கூடிய செயல் எது அப்படிங்கிறத பொறுத்து அது நிறைவேறத்துக்கான வாய்ப்பு இருக்கும். அந்த முயற்சி எப்படி நிறைவேற்றணும் அப்படிங்கிற அந்த சூட்சமம் வந்து உங்களுக்கு தெரியும். எதை போன்ற ஒரு முயற்சியை செய்கிறீங்க அப்படிங்கிறது வந்து அவங்க உங்களுடைய வயது, தசாபுத்தி அமைப்புகளை பொறுத்து மாறுபட்டு நடக்கும். சொல்லக்கூடியது வந்து பொது பலன் தான். அவங்கவுங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் கிரகங்கள் அமைந்திருக்கிற நிலையை பொறுத்தும் நடக்கக்கூடிய தசாபுத்தி அமைப்புகள், வயது, இதை பொறுத்தெல்லாம் மாறுபட்டு இருக்கும். அப்போ வெறும் முயற்சி மட்டும்தான். ஆனால் முயற்சிகள் எதை சார்ந்து இருக்கும்? சகோதரர் வழி உறவுகளுக்கான ஒரு விஷயமாக இருக்கலாம். நிலம், வீடு, பூமி, மனை இதே போல் வாங்கிறதுக்கான விஷயமா இருக்கலாம். நிலம், பூமி இதற்கான ஆவணங்கள், பத்திரம்லாம் இருக்குது பார்த்தீங்களா, டாக்குமெண்ட்டு, அதே மாதிரி விஷயமாக இருக்கலாம். இந்த விஷயம் எல்லாமே கொஞ்சம் காலதாமதமும் அதற்கு எதிர்ப்பும் வரும். அவ்வளோ சாதாரணமாக பட்டுன்னு அது நடக்காது. ஆனால் அது வந்து நடந்துடுச்சு அப்படின்னா உங்களுடைய மனதிற்குள்ளார வந்து அது வந்து நல்ல நமக்கு வந்து லாபமாக இருக்கும். நீண்ட நாளே ஆசை அல்லது நீண்ட நாளாக வந்து ஒரு வேலை நடக்கலை, அந்த அதை வந்து நம்ம நடத்தி வச்சோம் அப்படிங்கிற ஒரு பேர் கிடைக்கும் அப்படிங்கிற நிறையா விஷயங்கள் வந்து இதில் வரும். அதனால் வீடோ மனை, இதே போல் வந்து இடம் வாங்குறது, இதே போல் விஷயங்கள் இருக்குது அப்படின்னா அதற்காக செலவு செய்வீங்க. அப்போ செலவு செய்யக்கூடிய அமைப்பும் இருக்குது. அரசு அரசு சார்ந்த வகையில் ஏதாவது வந்து லோன் போட்டிருந்தீங்க அப்படின்னா அந்த லோன்லாம் வந்து கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். இந்த காலகட்டத்தில் ஒரு கடனை வாங்கி அதை சொத்தாவோ முதலீடாவோ மாற்றுறீங்க அப்படின்னா அது வந்து ரொம்ப நல்ல லாபத்தை கொடுக்கும். பிற்காலத்தில் நீண்ட கால கடனாகவும் இருக்கும். கடன் வந்து உடனே வாங்கி அடைக்கிற மாதிரி இருக்காது, நீண்ட கால கடனாக அமையறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அந்த கடனை வாங்கி அதன் மூலியமாக நிலையான ஏதாவது ஒரு சொத்து வாங்குறீங்க அப்படின்னா அதெல்லாம் வந்து ரொம்ப நல்ல மேன்மையான ஒரு விஷயத்தை வந்து உங்களுக்கு தரக்கூடிய அமைப்பு. வேலையிலையும் எந்த குறைபாடும் இல்லை. வேலையில் வந்து தாமதங்கள் இருந்தாலும் வேலையை பற்றிய பயம் கிடையாது. வேலை செய்யக்கூடிய இடத்தில் வந்து சிறு சிறு சலசலப்புகள், எதிரிகள் உருவாகலாம், கடன் உருவாகலாம். உங்களுடைய வயதை பொறுத்து இந்த விஷயங்கள்லாம் வந்து மாறுபட்டு நடக்கும். இப்போ கடனோ எதிரிகளோ இதெல்லாம் வந்து பெருசாக உங்களை வந்து பாதிக்காது, எந்த விஷயமும் இருக்காது. வாழ்க்கை துணையுடைய எண்ணங்கள் அல்லது வாழ்க்கை துணையுடைய நடவடிக்கைகள், வாழ்க்கை துணைக்கு வேறு இன மத மொழி பேசுகிறவங்களா அவங்களுடைய நட்பு வட்டத்தில் இருப்பாங்க. அவங்க சொல்கிறதான் வந்து இவங்க கேட்குற மாதிரி ஒரு இடம்லாம் இருக்கும். சொந்த பந்தங்களாக இல்லாத மூன்றாவது மனிதர்னு சொல்லக்கூடிய வேறு நபர்களை வந்து அவங்க சொல்கிறத வந்து முழுசாக வந்து இவங்க நம்பக்கூடிய அமைப்பு இருக்கும். அவங்க கட்டுப்பாட்டில் வந்து இவங்க அவங்க சொல்கிறதெல்லாம் கரெக்டாக தான் இருக்குது, அவங்க வந்து எனக்கு நல்லது தான் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைப்பாங்க. அதனால் வந்து சிறு கருத்து வேறுபாடுகள், உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைக்குமான கருத்து வேறுபாடுகள் வந்து இருக்கும். பெருசாக பாதிக்காது. இப்போ பெருசாக பாதிக்காது அப்படின்னா எதை போன்ற அமைப்பில் இருக்கும் அப்படின்னா, வாழ்க்கை துணை வந்து வருவாய் ஈட்டக்கூடிய ஒரு அமைப்பை வந்து ஏற்படுத்தணும், அவங்களுக்கான ஒரு வருமானத்தை வந்து தேடிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம்லாம் வந்து அவங்களுக்கு ஏற்படுறதுக்கான காலகட்டமாக இருக்கும். பொருளாதார சுதந்திரம் தரணும்னு சொல்லிட்டு அவங்க நினைப்பாங்க. ஒருத்தங்க வந்து குடும்பத்தை பார்த்துக்கிட்டா போதும் அப்படிங்கிற இடம்லாம் வந்து ஒரு சில பேருக்கு வரும். ஒரு சில பேருக்கு வந்து மாறி அமையும். அது வந்து வேறு மாதிரி வந்து இருக்கிறதுக்கான அமைப்பு இருக்குது. பூர்வீக வழியில் வந்த சொத்துக்கள் ஏதாவது இருந்தது அப்படின்னா அதெல்லாம் வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு, அல்லது வந்து உங்களுக்கு வந்து அதை முன்னிட்டு நீங்கள் வந்து உங்களுடைய யோசனைகள் வந்து அதை வந்து எப்படி நம்ம வந்து சரி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அமைப்புலாம் இருக்கும். கொஞ்சம் அதிகப்படியாக வந்து முயற்சி செய்யணும். முயற்சிகள் வந்து எந்த விஷயமாக இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் வந்து ரொம்ப அதிகமாக முயற்சிகளை ஈடுபடும் பொழுது அடுத்து வரும் காலங்களில் வந்து இந்த முயற்சிக்கான வெற்றிகள்லாம் வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வாழ்க்கை துணை வழி உறவுகள், மாமனார் மாமியார் இருக்காருங்களா, இப்போ அதேமாரி அவங்க இடத்துலலாம் உங்களுக்கு சின்னதாக வந்து ஒரு ஆதாயத்தை வந்து நீங்கள் எதிர்பார்க்கறதுக்கு அமைப்போ அல்லது ஆதாயம் வரக்கூடிய அமைப்போ வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அல்லது உங்களுடைய சேமிப்பை வந்து அங்கே முதலீடாக மாற்றுவீங்க, அவங்க மூலியமாக அவங்களுக்கு கொடுப்பீங்க, அல்லது வந்து அவங்களுக்கு வந்து அவங்க மூலியமாக வந்து ஏதோ ஒரு முதலீடாக மாற்றுறதுக்கான அமைப்பு வந்து இந்த காலகட்டத்தில் வந்து யோசிக்க வச்சு செய்வீங்க. இதை இப்படி செய்யலாமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிப்பீங்க. மாத முற்பகுதியிலேயே செய்யக்கூடிய செலவுகள் அல்லது வந்து உங்களுக்கு வந்த உங்களுடைய சேமிப்பு பணத்தை வந்து செலவு செய்யக்கூடிய அமைப்புகள் வந்து இருக்கும். தனித்து இருப்பீங்க. இவ்வளோ விஷயம் நடக்குது அப்படிங்கிறதுல ரொம்ப ஆழ்ந்த சிந்தனை இருக்கும். யாரு கூடயும் ஒட்ட மாட்டீங்க. எப்போ பார்த்தாலும் சிந்திச்சுக்கிட்டே இருப்பீங்க. சிந்தனை சிந்தனை சிந்தனைன்னு சொல்லிட்டு சிந்திச்சுக்கிட்டே இருக்கக்கூடிய அமைப்பு. நாம் எடுக்கக்கூடிய முயற்சிகள்லாம் பெருசாக வந்து நம்மளுக்கு பயன் தரல, ஒரு எதிர்ப்பு வருது, அதை எப்படி முறியடிக்கிறது, ஏன் வந்து இதேமாதிரி எதிர்ப்பு வருது, நம்ம எந்த இடத்துல தப்பு பண்ணுறோம், இல்லை எந்த இடத்துல வந்து நம்ம வந்து இந்த விஷயத்தை வந்து யோசிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு நிறையா வந்து இப்போ உங்களுக்குள்ளாரையே வந்து நீங்கள் யோசித்து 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 வந்து நிறையா தனிமைப்பட்டு தனியாக வந்து யோசிக்க ஆரம்பிப்பாங்க, தனியாக வந்து சிந்திப்பீங்க. ஒரு சில பேருக்கு வந்து ஆன்மீக எண்ணங்கள் வந்து ரொம்ப அதிகமாகும், ஆன்மீக சிந்தனைகள் அதிகமாகும், ஆன்மீக பயணம், தல யாத்திரையெல்லாம் ஒரு சில பேர் போவீங்க. அதுவும் திருப்பதி இதை போல் இடத்துக்கெல்லாம் வந்து போயிட்டு வரத்துக்குலாம் நிறைய பேர் வந்து இது பண்ணுவீங்க. இந்த மாதம் வந்து அதேமாதிரி ஆன்மீகத்தில் வந்து அதிகமாக எல்லா இடத்துலையுமே வந்து திருவிழா நடக்குது அப்படிங்கிறதால அவங்க உங்களுடைய அரு குறைந்தபட்சம் அவங்க அவங்களுடைய அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு இடத்துக்காச்சும் வந்து ஒரு சிறு பயணம், சின்னதாக வந்து ஒரு தூரத்தில் இருக்கக்கூடிய ஒரு கோயில் குளத்துக்காச்சும் போயிட்டு வர அமைப்பெல்லாம் வந்து நிறையா இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த அதிர்ஷ்டகரமான விஷயங்கள், நீங்கள் எதிர்பாராமல் வர்றது தானே அதிர்ஷ்டம். ஆசையாக வந்து சரிட்டு நம்மளுக்கு வந்து இது கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்காமல் இருக்கிறது தான் நம்மளுக்கு எதிர்பாராமல் நம்முடைய உடல் உழைப்பு எதுவுமே இல்லாமல் நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய காசு பணம் அப்படிங்கிறது வந்து நம்முடைய அதிர்ஷ்டமாக நம்ம சொல்லலாம். அப்போ அந்த மாதிரி அதிர்ஷ்டங்கள்லாம் வந்து கிடைக்கக்கூடிய காலம்தான். ஆனால் வந்து அது மறைமுகமாக அல்லது வந்து ரொம்ப நிதானமாக நிறுத்தி வரும். உடனே வந்து கிடைக்கிறது அப்படிங்கிறத தாண்டி முதல்ல வந்து இது உங்களுக்கு கிடைச்சிடுச்சு, நீங்கள் எதிர்பார்த்தது கிடைச்சிடுச்சு. ஆனால் அது கைக்கு வர்றது வந்து சிறிது காலதாமதமாகும். இதுதான். அப்போ வந்து இந்த மாதம் பூராவுமே வந்து செய்யக்கூடிய முயற்சிகள் அனைத்தையும் முழுசாக பயன் தரும். ஆனால் உடனடியாக பயன் இருக்காது, சிறிது காலம் கழித்து பயனாக உங்களுக்கு சொல்லலாம். நிறையா பொறுப்பை ஏற்றுக்கணும். அந்த பொறுப்பை வந்து சுமக்கிறதுக்கு கூட நிறைய பேருக்கு வந்து ஒரு சில நண்பர்களுக்கு வந்து ரொம்ப விரக்தி மனப்பான்மை ஏற்பட்டு போகும். விரக்தி ஆகிடுவாங்க. அட என்னப்பா இவ்வளோ பாரத்தை சுமக்க வேண்டியதாக இருக்குது, எவ்வளோ பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு. பிரச்சனை கிடையாது, எவ்வளோ விஷயத்தை வந்து நாம் செய்ய வேண்டியதாக இருக்குது, நம்மால் வந்து அமைதியாக ஒரு விஷயத்தை வந்து யோசித்து செய்ய முடியல அப்படிங்கிறதெல்லாம் ஒரு சில பேருக்கு இருக்கும். அந்த வேலை பளுவின் காரணமாகவே எனக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஒதுங்கி போகிறவங்களும் இருக்காங்க. அதனால தான் சொல்கிறேன், இதெல்லாம் வந்து வயதும் தசாபுத்தி அமைப்புகளும் பொறுத்து மாறுபட்டு இருக்கும். அப்போ உங்களுடைய சுய ஜாதகத்தில் இன்னும் வந்து இதை வந்து ரொம்ப நல்லா செய்ய முடியும். மாதத்தின் பிற்பகுதியில் குடும்பத்தில் வந்து சின்ன சின்னதாக வந்து சலசலப்பு இருக்கும், சிறிய கருத்து வேறுபாடுகள் வரும், வாழ்க்கை துணையுடன் கருத்து வேறுபாடுகள் வரலாம், அப்பாவோட கருத்து வேறுபாடு வரலாம், அப்பாவுடைய சகோதரிகள் சின்ன அத்தை அத்தைமார்கள்லாம் இருக்காங்களா, இப்போ அதேமாதிரி அவங்களுடைய கருத்து வேறுபாடுகள் சின்ன சின்னதாக வந்து வாழ்க்கை துணையுடன் சண்டை சச்சரவு இதே போல் வந்து சின்னதாக வந்து இருக்கும். கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். முற்பகுதியில் அவங்க விட்டு கொடுத்துருவாங்க, பிற்பகுதியில் நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். அப்போ இதை இரண்டாக பிரிச்சுக்கலாம். மாதத்தின் முற்பகுதியில் உங்களுடைய வாழ்க்கை துணை, நண்பர்கள், உங்களை சுற்றி இருக்கிறவங்க, வேலை வேலை சார்ந்த இடத்தில் இருக்கிறவங்க இருக்கிறவங்க உங்களுக்காக கொஞ்சம் விட்டு கொடுத்து போவாங்க. மாத பிற்பகுதியில் இதே விஷயம் உங்களுடைய நண்பர்கள், வாழ்க்கை துணை, கூட்டாளிகள், உங்களை சுற்றி இருக்கிறவங்க எல்லாருக்கும் நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும், அனுசரித்து போகணும். அப்போ வந்து இதை ரெண்டாக பிரிச்சுக்கணும், சரிசமமாக பிரிக்குது இந்த மாதம். கன்னிராசிங்க கன்னிராசிக்காரங்க உங்களுக்கு வந்து இந்த மாதத்தை வந்து சரிசமமாக பிரித்து கொடுக்குது. விட்டு கொடுத்து போக வேண்டியது. முதல்ல வந்து நான் நீங்கள் விட்டு கொடுத்தீங்கன்னா ரெண்டாவது வந்து அவங்க விட்டு தருவாங்க. அதே போல் விட்டு கொடுத்து உங்களுடைய காரியத்தை சாதித்து கொள்ளக்கூடிய மாதமாக இந்த மாதத்தை எடுத்துக்கலாம். நீங்கள் ஈடுபடக்கூடிய காரியம் அனைத்தும் சிறிது காலதாமதமாகும். அதற்கு வந்து சிறிய அளவில் எதிர்ப்புகள் ஏற்படலாம். கடன் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. கடன் ஏற்பட்டாலும் அதெல்லாம் வந்து நல்ல கடனாக மாறும், மாற்றணும். வேலை, தொழில் இதிலெல்லாம் இருக்கக்கூடிய சிறு சிறு சங்கடங்கள் அதெல்லாம் மீறி நீங்கள் வந்துடுவீங்க. விட்டு கொடுத்து போகக்கூடிய மாதமாக இந்த மாதம் எடுத்துக்கலாம். சகலரும் சகல சௌபாக்கியங்களுடன் வாழ்க வளமுடன். வாழ்க வாழ்க.